அமராவதி ஆற்றில் துணை ஆறுகளின் உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. ஆயிரத்து அறுநூறு கன அடிக்கு மேல் அந்த தண்ணீர் வெளியேற்றப்படும் நிலையில் அரவக்குறிச்சி கொத்தப்பாளையம் தடுப்பணையை கடந்து கரூரை நோக்கி செல்கின்றது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே அமராவதி அணை உள்ளது. இந்த அணையின் துணை ஆறுகளாக பாலாறு, பொருந்தலாறு, பரப்பலாறு, நங்குஞ்சி ஆறு, வரதமாநதி, குதிரையாறு, குடகனாறு என பல்வேறு ஆறுகள் உள்ளது. இந்த ஆறுகளில் இருந்து வரும் தண்ணீர் அமராவதி ஆற்றில் கலக்கிறது. தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை பெய்து வருகிறது. இதனால் பாலாறு, பொருந்தலாறு அணைகள் நிரம்பியுள்ளது. இதிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு கன அடி தண்ணீர் உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. இந்த தண்ணீர் திருப்பூர் மாவட்டம் அலங்கியம் அருகே அமராவதி ஆற்றில் கலக்கின்றது. இதேபோல் வரதமாநதி, குதிரை ஆறுகளில் சுமார் எழுநூறு கன அடி தண்ணீர் உபரி நீராக திறக்கப்பட்டு திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அருகே உள்ள கொழுமத்தில் அமராவதி ஆற்றில் கலக்கிறது. இந்த துணை ஆறுகளில் வெளியேற்றப்படும் தண்ணீர் சுமார் இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் அமராவதி ஆற்றில் கலந்து ஆயிரத்து அறுநூறு கன அடிக்கு மேல் அந்த தண்ணீர் இன்று காலை karur மாவட்டம் அரவக்குறிச்சி கொத்தப்பாளையம் தடுப்பணையை கடந்து கரூரை நோக்கி செல்கின்றது. மேலும் அமராவதி அணையில் இன்று காலை நிலவரப்படி மொத்த உயரம் தொண்ணூறு அடிக்கு எண்பத்தி எட்டு அடி தண்ணீர் உள்ளது. அணைக்கு வினாடிக்கு மூவாயிரத்து நூற்றி எழுபத்தி மூணு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணை எந்த நேரமும் நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமராவதி அணை எண்பத்தி ஒன்பது அடியை தாண்டியதும் அணையின் நலன் கருதி அணைக்கு வரும் தண்ணீரை அப்படியே வெளியேற்றுவார்கள். இதனால் அமராவதி அணையில் இருந்து வரும் தண்ணீரும் துணை ஆறுகளில் இருந்து வரும் தண்ணீரும் ஒன்றாக சேர்ந்து அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்காக நீர் சென்று கொண்டிருக்கிறது.